விடுதலை போராட்ட வீரர் விஸ்வநாததாஸ் பிறந்தநாள் விழா. விடுதலை போராட்டத்தில் தனது நாடகங்களின் மூலம் மக்களிடம் சுதந்திர வேட்கையை ஏற்படுத்தி நாடக மேடையிலேயே உயிர் நீத்த தியாகி விஸ்வநாததாஸின் 128வது பிறந்த நாள் ஆண்டிப்பட்டி அருகே கொண்டமநாயக்கன்பட்டியில் மருத்துவ குல சங்கத்தினர் சார்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் ஓய்வு பெற்ற தீயணைப்புத்துறை அதிகாரி கணேசன் தலைமையில் மருத்துவ குல சங்கத்தினர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் விஸ்வநாததாஸின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தி கோஷங்களை எழுப்பி வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆண்டிப்பட்டி கவுன்சிலர் கலந்து கொண்டு விஸ்வநாததாஸின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதையடுத்து விழாவிற்கு வந்திருந்தவர்களுக்கும் சாலையில் சென்ற பொதுமக்களுக்கும் மருத்துவ குல சங்கத்தினர் சார்பாக இனிப்புகள் வழங்கப்பட்டன.
விஸ்வநாத் தாசுடைய புகழ். சுதந்திர போராட்ட தியாகி விஸ்வநாத் தாசுடைய புகழ். சுதந்திர போராட்ட தியாகி விஸ்வநாத் தாசுடைய புகழ். எல்லா இடத்திலும் இந்த பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகிறார்கள். ஏன் அவர்களே அந்த விழா கொண்டாடுகிறார்கள்? இந்திய நாட்டிற்காக இந்திய மக்கள் வந்து அடிமைப்பட்டிருக்கிற காலத்தில் இவர் கலை, இலக்கியம், நாடகத்தின் மூலம் நம்முடைய இந்திய மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், நம்மளுடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வெள்ளையை அவன் வெளியேற வேண்டும்.